Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 8க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினமொரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், இழுக்கலுடையலுழி ஊன்றுகோலற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இதனுடைய விளக்கம், ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொற்கள் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும். ஒழுக்கமுடைய சான்றோருடைய வாய்ச்சொற்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ அந்த மாதிரி சொற்கள் நமக்கு எப்ப உதவும் அப்படின்னா, வழுக்கலுடைய சேற்று நிலத்துல நம்ம நடக்கும் போது இந்த ஊன்றுகோல் எப்படி நமக்கு உதவுதோ அந்த மாதிரி அவங்களுடைய அந்த வாய்ச்சொற்கள், ஒழுக்கமுடைய சான்றோருடைய வாய்ச்சொற்கள் அப்படிங்கறத நம்ம வாழ்க்கையில உதவும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். கேர் ஸ்டார்மர். இந்த கேர் ஸ்டார்மர் யாரு அப்படின்னா பிரிட்டனுடைய 58th prime minister அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த எலெக்ஷன்ல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா 28 பேர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க பார்லிமெண்ட்ல மெம்பரா செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இது ரிலேட்டடா நம்ம உமா குமரன் அப்படின்ற ஒருத்தவங்களை பார்த்திருப்போம். இவங்கதான் முதல் பெண்மணி, தமிழ்நாட்டை சேர்ந்த முதல் பெண்மணி பிரிட்டன் பார்லிமெண்ட்ல ஒரு மெம்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். இது என்ன திட்டம் அப்படின்னா, இந்த திட்டத்தை யாரு லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன மாதிரி திட்டம் அப்படின்னா, யங்ஸ்டர்ஸ்க்கு, ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் இது அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னா சிபிஆர் ப்ரொசீஜர். சிபிஆர் அப்படிங்கிறது கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர். ஸோ அந்த ப்ரொசீஜரை வந்து யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் இந்த ப்ரொசீஜரை எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து இந்த ஆருயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் டிஎன் ரைஸ் திட்டம். இந்த டிஎன் ரைஸ் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Tamil Nadu rural incubator and start up enabler. இந்த திட்டம் யாருக்கானது அப்படின்னா முழுக்க முழுக்க ஊரக மற்றும் கிராமப்புறத்துல இருக்கிற மகளிர்களுக்கான திட்டம். இது எப்ப லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வந்து ஜூலை 2, 2024 வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஊரக மற்றும் கிராமப்புற மகளிருக்கு அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக, அவங்களுடைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து என்கரேஜ் பண்றதுக்காக லோனு சப்சிடிஸ், அதாவது அவங்களுக்குன்னு லோனு அண்ட் then subsidies மானியம் அப்படிங்கறதெல்லாம் வழங்கக்கூடிய திட்டம் தான் வந்து இந்த டிஎன் ரைஸ் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next exercise nomadic elephant. இந்த எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட் அப்படிங்கிறது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில் கேட்டாங்க அப்படின்னா இது வந்து இந்தியா அண்ட் மங்கோலியா. இது வந்து ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ், வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ், அதாவது ஆனுவலா எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் அந்த எக்ஸசைஸ் நொமாடிக் எலிஃபென்ட் அப்படின்றது. இது எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் கேட்டாங்க அப்படின்னா இந்தியா அண்ட் மங்கோலியா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next weapon system school.
இந்த வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல வந்து இப்ப ரீசெண்டா இனாகுரேட் பண்ணிருப்பாங்க. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத். இது வந்து எங்க இந்த வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல் இந்தியால எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட கேட்கலாம். ஹைதராபாத்ல வந்து இனாகுரேட் பண்ணிருக்காங்க. சோ இதை இனாகுரேட் பண்ணது யாரு அப்படின்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப் தான் வந்து இதை இனாகுரேட் பண்ணிருக்காங்க. அப்ப இன்னொரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அவங்க யாரு அப்படின்னா விவேக் ராம் சௌத்ரி. சோ இதுல இருந்து எப்படி ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா வெப்பன் சிஸ்டம் ஸ்கூல் அப்படிங்கிறது எங்க அமைஞ்சிருக்கு இந்தியால அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது வந்து ஹைதராபாத்ல இருக்கு. சோ இதை இனாகுரேட் பண்ணது யாரு அப்படின்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப். அப்ப இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அவங்க யாரு அப்படின்னா விவேக் ராம் சௌத்ரி அப்படிங்கறத நேற்று நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ZORAWAR. இந்த ZORAWAR அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டிஆர்டிஓ இப்ப புதுசா வந்து ஒரு டேங்க் வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. அந்த டேங்க் தான் வந்து இது. ஸோ டிஆர்டிஓ வந்து இந்த ஒரு புது டேங்க் வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நம்ம கண்ட்ரிலேயே, அதாவது இண்டிஜினஸ் அப்படிங்கிறது நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். சோ உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு லைட் டேங்க், லைட் வெயிட்டான டேங்க் வந்து இந்த ZORAWAR அப்படிங்கிறது. சோ இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா ZORAWAR அப்படிங்கறத யாரு டெவலப் பண்ணாங்க அப்படின்னு கேட்கலாம். சோ டிஆர்டிஓ. ஆர்எல்ஸ் எப்படி கேட்கலாம்னா டிஆர்டிஓ வந்து நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு லைட் டேங்க் வந்து அன்வெயில் பண்ணிருக்காங்க. அதோடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ZORAWAR. சோ இதுல வேற என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னா இது வந்து எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ், மைனஸ்ல போனாலும் சரி பிளஸ்ல போனாலும் சரி, எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ்ல வந்து இது சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்து எந்த மிஸ்டேக்ஸும் வராது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ZORAWAR அப்படிங்கறது டிஆர்டிஓ வந்து டெவலப் பண்ணிருக்கிறாங்க இந்த டேங்க். இது என்னன்னா ஒரு லைட் வெயிட் டேங்க். இது வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் PAM disease, PAM நோய். இந்த PAM அப்படிங்கிறது என்ன அப்படின்னா primary amoebic meningoencephalitis. PAM disease அப்படிங்கறதோட full form என்ன அப்படின்னா பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்சிபாலிட்டிஸ் அப்படிங்கறத. இதை காஸ் பண்ணக்கூடியது எது அப்படின்னா ஒரு அமீபா. அந்த அமீபாவுடைய பெயர் என்ன அப்படின்னா நிக்லீரியா ஃபிளவரி அப்படிங்கிறது தான் இந்த அமீபாவுடைய பெயர். சோ இந்த டிசீஸை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால இதை பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ்ன்னு சொல்றாங்கன்னா இந்த அமீபா என்ன பண்ணும் அப்படின்னா பிரைன்ல இருக்கக்கூடிய டிஷ்யூஸை டேமேஜ் பண்ணும். சோ அதனால இந்த PAM டிசீஸ்க்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எப்படி வந்து காஸ் ஆகுது, இந்த டிசீஸ் அப்படிங்கறத எதன் மூலமா பரவுது அப்படின்னு கேட்டோம்னா fresh water, lakes, ponds, rivers அதெல்லாம் இருக்குது இல்லையா, ஆறுகள், குளங்கள், ஏரிகள்லாம் இருக்குது இல்லையா, அதுல இருக்க வாட்டர் வந்து வார்ம் ஆகுறனால, எதனால அந்த மாதிரி வாட்டர்லாம் வார்ம் ஆகுது, ஹீட் வேவ்ஸ்னால, அதிக ஹீட்னால இந்த மாதிரி நேச்சுரலா ஃப்ரெஷ் வாட்டர்ல ஏரிகள், குளங்கள், ஆறுகள் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து வார்ம் ஆகுது, சூடாகுது. சோ அந்த வார்மா ஆகுறதுனால அங்க ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு அமீபா தான் வந்து இந்த நெக்லேரியா ஃபிளவரி அமீபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எப்படி ஆகுதுன்னா, அந்த வாட்டர்ல நம்ம போய் குளிக்கும் போதோ இல்ல அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிக்கும் போதோ அதன் மூலியமா வந்து இது என்ன ஆகுது அப்படின்னா பரவுது. இது வந்து நாஸ்ட்ரல்ஸ் மூலியமாவும் காதுகள், அது அந்த தண்ணியை நம்ம குளிக்கிறோம், அந்த தண்ணியை நம்ம குளிக்கும் போது மூக்கு வழியாவும் சரி காது வழியாவும் சரி இந்த அமீபா அப்படிங்கிறது போய் பிரைன் டிஷ்யூஸை வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து டேமேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி பாம் டிசீஸ் கேசஸ் வந்து இப்ப எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கேரளால வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2016ல கூட கேரளால இந்த மாதிரி ஒரு டிசீஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஸ்டாப் ஆச்சு. இப்ப திரும்ப வந்து இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வந்து அங்க ரிப்போர்ட் ஆயிருக்குது அப்படிங்கறத நம்ம நியூஸ்ல வந்துச்சு. அதனால நம்ம இதை பாக்குறோம். Next, project PARI. Project PARI, இந்த பாரிக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது என்ன மாதிரியோட ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதை யாரு லான்ச் பண்ணாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் தான் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா இந்தியால இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் ஆர்ட் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே, ட்ரெடிஷ்னலா உருவாகக்கூடிய அந்த கைவினைகள் எல்லாத்தையுமே வந்து இம்ப்ரூவ் பண்றதை வந்து ஒரு அப்ஜெக்டிவா வச்சு ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் பாரி அப்படிங்கிறது. சோ இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா ப்ராஜெக்ட் பாரி, பாரியோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது. ஆர்எல்ஸ் இது வந்து லான்ச் பண்ணது எந்த மினிஸ்ட்ரி வந்து இதை லான்ச் பண்ணாங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பாரியோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஆர்ட் ஃபார்ம்ஸ், அதாவது பாரம்பரியமா இருக்கக்கூடிய அந்த கைவினை கலைகள் எல்லாத்தையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவ் வச்சுதான் அந்த ப்ராஜெக்ட் பாரி அப்படிங்கிறத மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next, global partnership in AI. இந்த global partnership on artificial intelligence உடைய சேர்மன் 2025வது வருஷத்துக்கான சேர்மன் யாரு அப்படின்னா எந்த கண்ட்ரி வந்து இதுக்கு சேர்மனா இருக்குன்னு கேட்டீங்கன்னா செர்பியா அப்படிங்கிறது. சோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனர்லயே கேட்கலாம். குளோபல் பார்ட்னர்ஷிப் இன் ஏஐ அதோடைய 2025க்கான சேர்மன் எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது செர்பியா அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஜீவன் சமர்த் இனிஷியேட்டிவ். இந்த ஜீவன் சமர்த் இனிஷியேட்டிவ் அப்படிங்கறது எந்த ஆர்கனைசேஷன் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்ஐசி. எல்ஐசி தான் வந்து இதை லான்ச் பண்ணிருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் அப்படின்னா இந்தியன் ஃபேமிலிஸ்க்கு அந்தந்த ஃபேமிலிஸ்க்கு சூட்டபிளான ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸா இருக்கட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த ஜீவன் சமர்த் இனிஷியேட்டிவ். இது வந்து எந்த ஆர்கனைசேஷன் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டு ஒரு 4 ஆர்கனைசேஷன் பேரை கொடுக்கலாம். இதை லான்ச் பண்ணது வந்து எல்ஐசி அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். ZORAWAR. இந்த ZORAWAR அப்படிங்கிறது டிஆர்டிஓ வந்து உள்நாட்டிலேயே டிஆர்டிஓ வந்து நம்ம உள்நாட்டிலேயே தயாரிச்ச ஒரு லைட் வெயிட் டேங்க் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது வந்து எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ்ல கூட இயங்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ அந்த டேங்குடைய நேம் என்னன்னு கேட்டாங்கன்னா அதுதான் வந்து ZORAWAR அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next PAM disease. இந்த பாம் டிசீஸோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்சிபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த டிசீஸ்க்கான கேசஸ் வந்து எங்க ரிப்போர்ட் ஆயிருக்குது அப்படின்னா கேரளால வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதனால இது நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ இது என்ன மாதிரியான ஒரு டிசீஸ் அப்படின்னா இது வந்து ஒரு அமீபிக் டிசீஸ். இது எந்த அமீபா காஸ் பண்ணுது அப்படின்னா நிக்லீரியா ஃபிளவரி அமீபா வந்து இதை காஸ் பண்ணுது. சோ இதுக்கான இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்திருப்போம்னா பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பிரைன்ல இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் எல்லாமே டேமேஜ் பண்றதுனால இது பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது என்ன மாதிரி வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, இந்த பாம் டிசீஸ் அப்படிங்கிறது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் லேக்ஸ், பாண்ட்ஸ், ரிவர்ஸ்ல இருக்கிற ஆறுகள், குளங்கள், ஏரிகள் அங்க எல்லாமே அங்க இருக்க வாட்டர் வந்து வார்ம் ஆகுறதுனால, சூடாகிறனால இந்த அமீபா அப்படிங்கிறது அந்த வாட்டர்ல ஃபார்ம் ஆகுது. எதனால இதெல்லாம் வார்ம் ஆகுது? கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால, இந்த ஹீட் வேவ்ஸ்னால இதெல்லாம் வந்து வார்ம் ஆகுது. சோ அந்த மாதிரி வார்ம் ஆகுறப்போ அந்த தண்ணியில ஃபார்ம் ஆகக்கூடிய அமீபா தான் வந்து இந்த நெக்லேரியா ஃபிளவரி அமீபா அப்படிங்கிறது. சோ அந்த தண்ணியில நம்ம குளிக்கிறனாலயோ அதை பயன்படுத்துறதுனாலயோ நம்ம நாஸ்ட்ரில்ஸ் அந்த நம்ம காதுகள் வழியா வந்து அந்த அமீபா அப்படிங்கிறது பிரெயினுக்கு போய் அங்க இருக்க டிஷ்யூஸை வந்து டேமேஜ் பண்றதுன்னு சொல்றதுனால இது வந்து பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க நம்ம இங்க பார்த்திருப்போம். Next project Pari. Pari அப்படிங்கறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா. இந்த ப்ராஜெக்டை யார் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க. இதுக்கான இது வந்து என்ன ஒரு அப்ஜெக்டிவோட இது வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரியோடைய ட்ரெடிஷ்னல் ஆர்ட் ஃபார்ம்ஸ், நம்ம கண்ட்ரியோடைய பாரம்பரியமான கைவினை கலைகள் எல்லாத்தையுமே வந்து இம்ப்ரூவ் பண்றத ஒரு அப்ஜெக்டிவா வச்சு இந்த ப்ராஜெக்ட் பாரி அப்படிங்கறத லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next global partnership in AI. 2025வது வருஷத்துக்கான global partnership in artificial intelligence உடைய சேர்மனா எந்த கண்ட்ரி இருக்க போறாங்க அப்படின்னா செர்பியா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். செர்பியா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் JEEVAN SAMARTH INITIATIVE. இந்த JEEVAN SAMARTH INITIATIVE அப்படிங்கறத எந்த ஆர்கனைசேஷன் வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வந்து LIC தான் வந்து இதை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது மூலியமா என்ன பண்றாங்க, இது என்ன மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் அப்படின்னா இந்தியன் ஃபேமிலிஸ்க்கு அவங்க ஃபேமிலிஸ்க்கு சூட்டபிளான லாங் டேர்ம் சேவிங்ஸோ இல்ல ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்ல அந்த பென்ஷன் ஸ்கீம்ஸோ இந்த மாதிரி வந்து சில ஸ்கீம்ஸ் அப்படிங்கறத ப்ரொவைட் பண்றதுக்காக இந்த இனிஷியேட்டிவ் அப்படிங்கறத LIC வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.